Aalam life channel நேயர்களுக்கு எனது வணக்கம். என்னோட பேர் ரா. மதுபாலா ராஜா. நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினோட மாநில மகளிர் அணி செயலாளர். வருகின்ற 9ஆம் தேதி மாலை 4 மணிக்கு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கும் ஒரு இடத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மூலியமாக மகளிர் அணி அத்தனை 38 மாவட்டத்தில் இருக்கிற மகளிர் அணிகள் அனைவரும் சேர்ந்து தமிழ்நாட்டின் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அனைத்து மகளிர் அணி சார்பாக தலைவர் வேல்முருகன் அண்ணன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை பிக் பாஸ் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் கண்டன பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம்.
பிக் பாஸ் என்கிற பெயரில் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் ஒழுக்க நெறிமுறைகளையும் சீரழித்து இளைய தலைமுறையினரை திசை திருப்பும் ஒரு மிக மோசமான நடவடிக்கையாக எடுத்து வருகிறது. உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து?
அண்ணன் வந்து 14/10/2025 சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானமே கொண்டு வந்தார். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில நடக்கிறது எல்லாமே வந்து என் தமிழ்நாட்டில் உள்ள கலாச்சாரத்தையும் பண்பாடையும் சீரழிக்குது. அவங்களோட உடைகள், அவர்கள் பேசும் இரட்டை அர்த்த வார்த்தைகள், இது எல்லாமே வந்து பொதுவா மக்களை முகசுளிக்கக்கூடிய வகையில நடக்கிறதா அண்ணன் வந்து கண்டன பதிவு பண்ணிருக்காரு. இதை வந்து தமிழ்நாடு அரசு இன்னும் அதை கருத்துல கொண்டு அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யறதுக்கான எந்த ஒரு முடிவும் எடுத்ததா எங்களுக்கு தெரியல. அதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கவனத்துல கொண்டு நம்மளோட சமுதாய சீரழிவு இப்படி போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கோட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து நிறுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
வேல்முருகன் ஐயா வந்து சொல்லியிருக்காங்க, அந்த வருகின்ற 9ஆம் தேதி வந்து மகளிர் அணியுடன் விஜய் டிவி அலுவலகத்தில் வாசலில் துடைப்பம் மற்றும் செருப்புடன் போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன மாதிரியான போராட்டம் வந்து பண்ண போறதா சொல்லியிருக்காங்க?
நாங்க வந்து ஜனநாயக ரீதியா வந்து எங்களோட கண்டனத்தை பதிவு பண்றோம். காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வு வந்து எங்க தமிழ் கலாச்சாரத்தை வந்து சீரழிக்குது. அதுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, வாட்டர் மிலான் திவாகர்னு ஒரு ஆள் இருக்கிறாப்ல. அவர் எப்ப பாரு ஷோரூம்குள்ள திரும்புறதெல்லாம் துணி இல்லாமயே திரும்புறாரு. இது எப்படிப்பா நம்ம பிள்ளைங்களோட உட்காந்து பார்க்க முடியும்? இந்த பார்வதினு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எதன் மூலியமா ரொம்ப ஃபெமிலியர் ஆனாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் தானே. அந்த அம்மா ஒரு தொகுப்பாளரா இருந்துச்சு. ஒரு கல்யாணம் பண்ற பையன்கிட்ட போய் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸான பொண்ணு வேணும்னா அது எந்த அர்த்தத்துல நீ எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குற? இப்படி எல்லாம் ஒருத்தரை தரம் தாழ்த்தி உயர்ச்சியா வந்தவங்கள நீ பங்கேற்பாளரை கூப்பிட்டு உள்ள நிறுத்திருக்கீங்க. அதை வந்து நாங்க ஏன் தடை பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் அகோரி கலையரசன், அதுக்கப்புறம் என்னன்னா பலூன் அக்காவா? பலூன் அக்காவுக்கு எதுக்கு பேர் வச்சிருக்கீங்க அந்த அக்காவுக்கு அந்த பலூன் அக்கான்னு? இத்தனை இளவட்ட பசங்களையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக அந்த பலூன் அக்காவை நீங்க களை இறக்கிருக்கீங்க. இந்த களை இறக்குனதோட நோக்கம் என்ன? உங்களோட பணம் சம்பாதிப்பு, ரேட்டிங் ஏறணும். உங்க ரேட்டிங்காக எங்க பிள்ளைங்களை கொண்டு போய் சாக்கடையில போட்டு மேய்ச்சிருவீங்க. இதை நாங்க கேள்வி கேட்க கூடாது. அப்படி எல்லாம் பண்ணா எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நாங்க முன்னெடுப்போங்க. தொட்ட பக்கத்தை அடிச்சு நடத்தல இல்ல, எதை செய்யானாலும் நாங்க வந்து மகளிர் அணி திரண்டு அந்த போராட்டத்தை கையில் எடுப்போம்.
இது வந்து தமிழ் பண்பாட்டையும் குடும்ப அமைப்பையும் வந்து குலைக்கும் நச்சு நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அந்த நிகழ்ச்சியை பத்தி.
ஆமாங்க ஆமாங்க.
அதை பத்தி.
இப்போ ஒரு டிவின்னா நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பாத்துட்டு இருப்போம். இப்ப அந்த பெண் பிள்ளைகளையும் ஒரு பெத்தவங்களையும் வச்சுக்கிட்டு இந்த ஷோவை உங்களால பார்க்க முடியுமா? அது பார்க்க முடியாது தானே. அது ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க எல்லா செயலும் அந்த டிவில வருதுங்க. அந்த பிக் பாஸ்ல எவனோ ஒருத்தன் ஒருத்திக்கு ஊட்டி விடுறான், அவ துணி இல்லாம கையை புடிச்சு இழுத்துட்டு போறான், ஒரே படுக்கை. இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் சமுதாயத்தை சீரழிக்காதுன்றீங்களா? இப்ப வந்து சமுதாயம் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கோட போகுதுன்னா இந்த பிக் பாஸ பார்த்தா அது எல்லாமே கெட்ட நோக்கத்துக்கு போயிடும். அது சீரழிவு தானே அது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து தினசரி அத்தியாயங்கள் வந்து சண்டை, குரோதம், ஆபாசம், பொய், துரோகம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை வந்து களமாவே வந்து வச்சிருக்காங்க. இது எதுவுமே வந்து தமிழ் பாரம்பரியம் அடையாளங்கள் அல்ல.
ஆமாங்க. இப்ப வந்து நம் தமிழ் குடும்பங்கள்லாம் இப்ப நம்ம பெண் பிள்ளைகள் வளர்ற நோக்கத்திலே நம்ம சொல்லுவோம், அம்மா இந்த மாதிரிதான் துணி போடணும், இப்படிதான் நீ நடந்துக்கணும், இப்படிதான் நீ பேசணும் அப்படிங்கிற பண்பாடோட தானே நம்ம வளர்க்குறோம். அவன் முன்னாடி வந்து நீ விஜய் டிவில எல்லாத்தையும் அவுத்து போட்டு நிக்கிறதும், அவன் இவனை கட்டி புடிச்சுக்கிறதும், இதெல்லாம் என்ன கலாச்சாரங்க? இவங்க கிட்ட கூடயே நல்லா பேசிட்டு இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் அவன் தப்பானவன், இவன் என்கிட்ட இப்படி பேசுறான், அப்ப அது வன்மமான குணம் தானே. அந்த குணத்தை இவங்களோட நேச்சுரல காமிக்குது இல்ல. அப்ப அந்த நிகழ்வு எப்படி என் பிள்ளைங்களுக்கு கரெக்டா இருக்கும்? என் பிள்ளைங்களோட கலாச்சாரத்தை தானே அது சீரழிக்கும். அதைத்தானே பயணிக்குதுங்க அந்த பிள்ளைங்க. இப்ப திரைங்கிறத வச்சுதானே ஒரு பிள்ளைங்களோட லைஃப் போக்கிட்டு போயிட்டு இருக்குதுங்க. அந்த திரையில ஒழுங்கானதை காமிங்க, ஏன் நீங்க சீரழிக்கிற மாதிரி காமிக்கிறீங்க? இப்போ குணநலங்கள்னு நீங்க வந்து சொல்றீங்க. இப்ப எனக்குன்னு ஒரு குணநலங்கள் இருக்கும், அதுக்காக நான் மேடை போட்டி நான் இப்படிதான், என்னோட குரோதம் இப்படிதான், என்னோட காமம் இப்படிதான், என்னோட பேச்சு இப்படிதான், என்னோட நடத்தை இப்படிதான் நான் டிவி போட்டா காமிப்பேன். அததான் நாங்க குற்றம்னு சொல்றோம். நீங்க சொல்ற கோபம் குரோதம் எல்லாம் அவனோட திறமையை வெளிப்படுத்துறதுல காமிக்கல, அவன் சம்பாதிக்கணும்ன்றதுக்காக அவனோட உடல் அமைப்புகளை வெளிப்படுத்துறான். அதை தானே நாங்க தப்புன்னு சொல்றோம். இது எப்படி நீங்க அதுக்கு அடிப்படையில கொண்டு போவீங்க நீங்க? அப்புறம் விஜய் சேதுபதி சொல்றாரு, ஏன்னா இந்த சேனல்ல இந்த 9வது எபிசோடு இந்த நடக்கிற நிகழ்வுக்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கு, ஆனா நிறைய பேர் பாக்குறீங்க, உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு பிடிக்கலன்னா டிவி சேனல்ல மாத்திருங்கன்னு. நான் விஜய் சேதுபதி கிட்ட கேக்குறேன், ஏங்க ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டோட பண்பாடும் கலாச்சாரமும் இருக்கிற ஒருத்தன் கீழே விழுந்துட்டான்னா கூட ஐயோ என் சொந்தக்காரன் விழுந்துட்டான்னு போய் தூக்குற ஒரு தமிழ்நாட்டுல நான் இருக்கேன். என் பிள்ளைங்களோட சீரழிவை பார்த்துக்கிட்டு நான் சேனலை மாத்திட்டு போகணுமா? அப்புறம் நீங்க கேக்குறீங்கல்ல இந்த சுய கட்டுப்பாடு, எங்களுக்கெல்லாம் நிறைய சுய கட்டுப்பாடு இருக்குங்க. நீங்க உங்க பங்கேற்பாளர்களுக்கும் உங்களுக்கும் தான் சுய கட்டுப்பாடை மீறி பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. அதை நிறுத்திக்கோங்கன்னு தான் நாங்க சொல்றோம், வேற எதையும் நாங்க சொல்லல. அப்படி நீங்க சொல்ற மாதிரி யாராவது இதுக்கு விளக்கம் கொடுத்தாங்கன்னா இந்த சேனல்னால என் பண்பாடும் கலாச்சாரமும் சீராகல அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி 4 பேர் பாக்குறவங்க விளக்கம் கொடுக்கட்டும், அதுக்கு நாங்க பதில் சொல்ல தயாரா இருக்கோம்.
பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து கர்நாடகாவில் வந்து பிக் பாஸ் கன்னடா நிகழ்ச்சி ஸ்டுடியோ மாநில அரசு வந்து கட்டுப்பாடு வந்து வச்சிருக்காங்க. மாசு கட்டுப்பாடு வாரியம் வந்து, அதாவது சுற்றுச்சூழல் விதிகளை மீறி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதை பத்தி உங்க கருத்து?
நான் தமிழ்நாடு அரசு கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். கர்நாடக அரசுல வந்து பிக் பாஸ் நிகழ்வுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு கவனம் ஏற்று இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன்.
அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க வந்து வர்த்தக நலனுக்காக மட்டுமே தான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. மக்கள் நலன் வந்து அவங்க முக்கியமே இல்லை, பொருளீட்டுறது மட்டும்தான் அவங்களோட ஒரே நோக்கம். அதனால வந்து எந்த சமூகம் சீர்கெட்டு போனா என்ன அப்படின்ற ஒரு லாப நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்கன்றத சொல்றாரு. இதை பத்தி
அது வந்து 100% உண்மை. அவனோட பொருளாதார தேவைகளுக்கும் அவனோட காசு சம்பாதிக்கிற எண்ணத்துக்கு மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி. இதை வந்து இத்தனை பேர் எதிர்க்கிறாங்க, இதனோட உள்நோக்கம் என்னன்னு அந்த விஜய் சேதுபதி பார்த்தாருன்னா இந்த பிக் பாஸை தடை பண்றது நிஜம்னு அவரே சொல்லுவார். அதை வந்து அவர் கருத்துல எடுத்துக்கல. அவர் என்ன சம்பாதிக்கணுங்கிறத மட்டும்தான் அவர் முடிவு பண்ணியிருக்காரு. இவர் சம்பாதிக்கிறதுக்காக என் பிள்ளைங்களோட சீரழிவை நாங்க ஏத்துக்க முடியாது.
கேபிள் டெலிவிஷன் ரெகுலேஷன் ஆக்ட் 1995 மற்றும் புரோகிராம் கோட் விதிமுறைகள் கடுமையாக பின்பற்றப்படுகிறதா என்று செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்போ ஒரு தொழிலுக்குன்னா அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கும். அந்த விதிமுறைகளை தளர்வு பண்ணி உங்களோட சுயலாபத்துக்காக எதையும் கொண்டுட்டு போவாதீங்க. இப்ப மக்களோட சார்ந்ததுதான் நம்மளோட பயணங்கள். நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ என்ன நல்லதோ அதை எடுத்துட்டு போங்கன்றதுதான் கருத்து. தொலைக்காட்சிகளுக்கே உரிய நெறிமுறைகளோடு ஒரு புரோகிராம நடத்துறாங்களாங்கிறத எந்த நிகழ்ச்சிகள் வந்தாலும் அதை அரசாங்கம் கண்காணிச்சு அதை தடை செய்ய வேண்டும் என்று, அந்த அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு தடை செய்ய வேண்டும் என்று நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய கோரி வருகின்ற 9ஆம் தேதி நடைபெறும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மகளிர் அமைப்பினர் மற்றும் 38 மாவட்டத்தில் உள்ள மகளிர் அனைவரையும் இதற்கு கலந்து கொள்ளுமாறு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மகளிரணி சார்பாக தங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆலம் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம்.